அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Chikkima சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷுன்னா பூரிக்கேற்ற காளான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலேயே ஆரோக்கியமாக செஞ்சு சுத்தமாக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப கடையில் வாங்கி சாப்பிட்டு பத்தும் பத்தாமல் நம்ம சாப்பிட்றதுக்கு வீட்டில் தாராளமாக செஞ்சோம்னா நல்லா தாராளமாக சாப்பிட்லாம் எல்லோரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து மூ குக்கர் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அல்ல கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, பிரிஞ்சி இலை பாதி, அன்னாச்சி பூ வந்து பாதி சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்ச உடனே அஞ்சு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து முட்டைக்கு மாதிரி நான் நறுக்கியிருக்கேன். நறுக்கி அதை எண்ணெயில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு உப் ஒரு ரெண்டு மூணு கிண்டு கிண்டுனதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நம்ம கண்ணாடி பதம் வந்ததும் பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கிண்டிக்கிடலாம். கிண்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர்றப்ப நம்ம இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் வதக்கிக்கிறணும். இந்த கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அதாவது மீடியம் சைஸு, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம நான் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிடலாம். தோல் தனியாக அந்த சதை தனியாக வரணும். நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சிடணும். மசிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறலாம். அதில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம கிண்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து முக்கால் ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். நான் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன், நீங்கள் வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் எப்பயுமே ஆயில் வந்து கம்மியாக தான் சேர்ப்பேன். இப்போ அந்த பச்சை வாசம் மசாலா நம்ம போட்ட போட்ட மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம கிண்டிக்கிடலாம். கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ காளானை வந்து சேர்த்துடலாம். நான் கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காளானை வந்து நம்ம இப்போ அந்த வெங்காயத்தோடையும் மசாலாவோடையும் சேர்த்துக்கிடலாம். சிம்பிள்லேயே வச்சுருங்க. இனிமேல் மசாலாத்தூள் போடுறப்பயே நீங்கள் சிம்பிளில் வச்சிடணும். வச்சுட்டு அதோடு நம்ம இப்போ கிரேவியை நல்லா வேக விட்டுக்கிடலாம். காளானை காளான் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் சிம்பிளில் வச்சுக்கிடலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரமும் சேர்த்துக்கோங்க, தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் காரம் கம்மியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டோம். தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு ஒரு ஒரு அரை டம்ளர்லேருந்து சின்ன டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதாவது தேங்காய் பால் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச மாட்டுப்பால் பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா சிம்பிள்லேயே வச்சு கிண்டி விட்டுட்டு நம்ம வேக விட்டுறலாம். இப்போ உப்பு புளிப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப இந்த
உப்பு காரம் டேஸ்ட்டு எல்லாம் செமையாக இருக்குது.
இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் சேருங்க, இல்லாட்டின்னா மா பசும்பால் சேர்த்துக்கோங்க, காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ நம்ம ஆற வச்ச பால் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ம காளானும் வெந்துருச்சு. இப்போ நான் கொத்தமல்லி கொஞ்சம் தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நான் அப்படியே இறக்கிடுறேன். இப்போ நம்ம காளான் கிரேவி வீட்டிலேயே சூப்பராக செஞ்சிட்டோம். நீங்கள் இதுபோல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பூரிக்கு ஒரு நான் மாவு ஏற்கனவே பிணைஞ்செல்லாம் வச்சுட்டேன். இப்போ பூரிக்கு ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லா புசு புசுன்னு வரும். நம்ம மாவை போட்ட உடனே பூரியை பரத்தி போட்ட உடனே நம்ம லைட்டாக அதை ப்ரெஸ் பண்ணணும். அமுக்கிடக்கூடாது. கீழே வந்து சட்டியில் வந்து மாவு ஒட்டிடக்கூடாது. ஒட்டிட்டோம்னா அது வந்து பிஞ்சுக்கிட்டு வந்துடும், பூரியில் ஓட்டை விழுந்துடும். இப்படி லைட்டாக நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணும்போது எண்ணெயில் அமுக்கி விடும்போது எண்ணெயிலேருந்து புஸ்ஸுன்னு மே மேலே எலும்பி வரும். உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். நம்ம மாவை மட்டும் கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சிக்கிறணும். டைட்டாக பிணைஞ்சிட்டோம்னாலே பூரி செமையாக வந்துடும். நல்லா புஸ் புஸ்ஸுன்னு எந்த பூரியுமே அமுங்காது. நான் போடுற பூரி எந்த பூரியுமே அமுங்கவே அமுங்காது. எல்லாமே புஸ் புஸ்ஸுன்னு தான் வரும். இதுபோல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நிற்கும். தேவையான வீடியோவை தேவையான நேரத்தில் பார்த்துக்கலாம். இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. பாருங்கள், சுவையான சூப்பரான காளான் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, பூரியும் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் குக்கரில் கூட ஒரு விசில் வச்சு எடுத்துக்கரலாம். Thank you friends.